சார், இந்த லோனை பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வட்டி கம்மி தான் சார்.
ஆ, அவர் வந்து பொம்பளை மாதிரியே பேசலங்க, கொண்டை கட்டுற மாதிரி பேசுறாப்புல. யார் லேடிஸாவது ஆம்பளையா? ஏங்க ஒரு மண்டகரம் பேசுற, லோன்லாம் வாங்க முடியாதுங்க.
அஹ் வாங்க முடியாதா?
அக்கா உங்க வீடியோல பார்த்தேன், அக்காவே சொல்லிவிட்டாப்புல என்ன வேலையை இருக்கு. திருப்பி நான் கேட்கிற கூப்பிட்டோடே வர கிடையாது ஐட்டம் பாக்க.
இப்ப நான் வர்றனால இப்ப தனுஷ் அண்ணன் வராரு பாரு ராம்நாட்டுக்கு.
தனுஷ் வராரா?
ஆமா.
அடடா, பாட்டு ஃபுல்லாக பயங்கரமா இருக்கு.
இதெல்லாம் தேவையா? இப்ப பாரு, புது நம்பர்.
ரஜினி.
ஹலோ
ஆ சார்.
சாரா, நம்மள யாரா சாருன்னு சொல்றது?
ஆ
ஆ சொல்லுங்க, என்ன விஷயம்?
சார், சார் விக்னேஷ் தானே?
யாரு?
மொக்க பாய்ஸ்ல நடிப்பீங்களா, அவங்க தானே?
ஆமா, உங்களுக்கு என்ன வேணும்?
சார் எனக்கு ஒன்றும் வேணாம், உங்களுக்கு தான் நான் லோன் தரலான் இருக்கேன்.
லோனு தரலான் இருக்கீங்களா?
ஆமாம் சார்.
லோனு எதை வச்சு நீ எனக்கு தரிய?
இல்லை சார், நான் ஆல்ரெடி உங்கள் சிபில் ஸ்கோர்லாம் செக் பண்ணேன். நீங்கள் ஆல்ரெடி ரொம்ப மோ லோன் வாங்கி கட்டியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
சரி,
அது மாதிரி நம்ம கம்பெனிலேருந்து இப்போ தான் முத முத பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம்
பிரான்ச் பேர் சார்?
சார். பிரான்ச் பேர் கானா கூனா சார்.
கானா குணாவா? கானா குணாங்கிற பிரான்ச்ல நான் லோன் வாங்குறது இல்லை ப்ரோ, எனக்கு பிடிக்காது அந்த மாதிரி பேர்லாம்.
சார் நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் ஒரு டைம் நம்மகிட்ட கணக்கு வழக்கு வச்சு பாருங்க சார், அதுக்கப்புறம் தெரியும் சார் நம்மளை பற்றி.
இல்ல ஏற்கனவே கணக்கு வழக்கு வச்சு நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் சார், அதனால.
சார் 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 இந்த லோனை பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வட்டி கம்மி தான் சார்.
வட்டி கம்மினா எப்படிப்பா, ஒரு ரூபாயா?
இல்ல சார், அதோட கம்மி தான் சார்.
அதுலயும் பாதி.
ஒரு பைசா தான் வட்டி.
அப்படியா?
பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாசம்
சொல்லுங்களா, என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க.
உடனே பொம்பளைன்னா வாயை வாணியை தொங்க போட்டு வருவ.
ஒரு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு ரூபா தான் சார் வட்டி வரும்.
யோ, அவர் வந்து பொம்பளை மாதிரியே பேசலங்க, கொண்டை கட்டுற மாதிரி பேசுறாப்புல. யார் லேடிஸாவது ஆம்பளையா பேசுறது?
அவர் வந்து ஒவ்வொ அவர் வந்து பொம்பளையா இருந்தேன்.
பொம்பளை ஆளு தாங்க,
பொம்பளை ஆளு தானே?
பொம்பளை ஆளு தான்.
பொம்பளை ஆளு பொம்பளை ஆளு பின்னாடி தெரியுது.
இன்னைக்கு எப்பயுமே இந்த இந்த கடுகு பால் குடிப்பேன், கடுகு பால் குடிச்சிட்டு வருவேன். இன்னைக்கு குடிக்கலங்க, அதனால குரல் ஒரு மாதிரியா இருக்கு.
கொஞ்சம் சுக்கு சேர்த்து போட்டு குடிங்க, நல்லா இருக்கும் தொண்டை.
ஆமா, சுக்கு சுக்குமல்லியா?
அப்படியா?
யாரா ஆம்பளை தொண்டை?
சுக்கும சுக்குமல்லி வாங்க ஒரு பத்து ரூபா இருந்தா அனுப்பிவிடுங்களே. ஜிபே நம்பர் சொல்லவா?
நீங்க இவ்வளவு லோன் கொடுக்குறீங்க என்னை நம்பி ஒரு பத்து ரூபா
இல்லைங்க, அதாவது லோனுக்கு நாங்க வேலை தாங்க பாக்குறோம். அங்க நாங்க வேலை தான் பாக்குறோம்.
வேலை என்ன வேலை பார்த்தா வேலை சும்மாவா பாக்குறீங்க? வேலை என்ன ஓசையா பார்த்தா காசு கொடுக்க மாட்டாங்களா?
இல்லைங்க, அதுதான் அதுதான். இது எப்படின்னா எங்களுக்கு வந்து இன்னைக்கு இன்னைக்கு போன மாசம் ஒன்னாம் தேதி எங்களுக்கு சம்பளம் போட்டுட்டாங்கங்க.
சும்மா நாங்க ஓட முடியாம என்ன கம்பெனி? சரி
இன்னைக்கு இருபதாயிருச்சா, எல்லா காசையும் காலி பண்ணிட்டோம்.
சரி, அப்ப சோத்துக்கு என்ன பண்றியா?
அதுக்கு தான் ஒவ்வொரு ஆளா போன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கோம் பத்து பத்து ரூபாவா.
நீங்க சோறு திங்கிறதுக்கு நாங்க தான் ஆளா?
இருந்தாலும் என்னத்தையோ எங்களை மாதிரி பிச்சைக்காரங்களுக்கு சோறு போட்டீங்கன்னா ஏதோ உங்க பொண்டாட்டி பிள்ளைய உங்க குடும்பம் உங்க சந்ததி எல்லாம் நல்லா இருக்கும்ல.
பிச்சைக்காரங்க இப்ப லோன்ல கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? காலம் கலிகாலம் ஆகி போச்சியா.
இல்லைங்க, அந்த பிச்சைக்காரன் இல்லைங்க, ரோட்ல உட்காந்து பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரன் இல்ல.
சரி, போன் போன் பண்ணி பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரனா?
என்ன?
டெக்னாலஜி எவ்வளவு வளர்ந்தாலும்
ஆமாங்க, இப்பதான் காலம் மாறிடுச்சு இல்லைங்க.
டெக்னாலஜி எவ்வளவு வளர்ந்தாலும் பிச்சைக்காரங்க மட்டும் இந்த தொழிலை விடவே மாட்டேங்கிறீப்பா. சே,
என்ன ஒண்ணு சொல்றீங்க? அதிகமானதா இருக்குது. இந்த தொழில் தான் நல்லா போய்கிட்டு இருக்கு.
அதுவும் சரிதான். எங்களோட பேங்க் டெபாசிட் நீங்க தான் அதிகமா வச்சிருக்கீங்க.
இன்கம் டாக்ஸ் ரைடு இல்ல,
சரி, மேட்டருக்கு வாங்க, என்ன விஷயம் அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
இன்கம் டாக்ஸ் ரைடு இல்ல.
நீ வள வள நான் பேசல.
சரி,
லோன் வாங்குறீங்களா வாங்கலையா? சும்மா போட்டுக்கிட்டு
லோன் எல்லாம் லோன் எல்லாம் எங்க ஒரு மண்டகரம் பேசுற லோன் எல்லாம் வாங்க முடியாதுங்க.
அஹ், வாங்க முடியாதா?
ஆனா போனா கம்பெனில இருந்து இங்க இருங்க, கஸ்டமரை ஃபோன் பண்ணி கஸ்டமர்ட்ட வந்து ஸ்ட- இது கொஞ்சம் அன்பா பேசினாதான் லோன் வாங்க முடியும்.
நான் அன்பா தானங்க உங்ககிட்ட பேசுறேன்.
அன்பா பேசுற மாதிரி தெரியலையேங்க.
ஆ, வேற எப்படி தெரியுது?
மண்டகரம் பேசுறாரு. யாருங்க இவரு? என்ன மேனேஜர் யாருங்க இவரு? மண்டகரம் பேசிட்டு இருக்காரு.
அவர் என் புருஷங்க.
புருஷனா?
ஆ,
முன்னாடி ரெண்டு பேருக்கு இருந்தாலும் உனக்கு புரியுதா?
என்ன என்கிட்டயே அவர் அப்படித்தாங்க நடந்துக்குவாரு.
உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிறாரு. உங்ககிட்ட நீங்க இருக்கும், உங்களுக்கு ரெண்டு பேரும் தொடர்பு ஏதாச்சும் இருக்கு நடந்துக்கிறீங்க. நான் என்ன தொடர்பா இருக்கு உங்கள்ட்ட.
சரி, டேய் டேய் டேய், ஓவரா பேசாதடா டேய் விக்கி, டேய் நான் காடி பேசுறேன்டா. டேய் டேய்,
காளியண்ணே, உன் பொருள் எனக்கு ஆரம்பத்திலே தெரிஞ்சிருச்சுண்ணே.
ஐயப்பா, ஏய் குரலை பாத்து எப்படியா பேச சொல்ற?
பொருளை மாத்தி பேசுறேன்னா கேக்குது. சரி டேய், படத்துக்கு கிளம்பிங்களா?
டேய் ப- படத்துக்கு வரீங்களா இல்லையா?
வரல இல்லையா? கிளம்பி டிக்கெட் புக் பண்ணியாச்சு.
அவங்க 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 என்னமோ அவங்க லேடிஸ் வைஸ் கொடுக்குறாங்களோ?
சரி ரைட்டு, அது
ஆஹ் கர கர சரி, ஒழுங்கா ஓட சைக்கிள் செய்ய மாதிரி சவுண்ட் கொடுத்துட்டு அவர் என்னமோ சவுண்ட் என்னமோ
ஏதோ ட்ரை பண்ணுங்க.
சரி ரைட்டு.
சரி,
ஏய் படத்துக்கு டிக்கெட் போட்டாச்சு, இப்ப கிளம்பி இருக்கீங்களா இல்லையா?
சொல்லுங்க.
ஆமா.
சர்ப்ரைஸா?
ஏய் சர்ப்ரைஸ்லாம் இல்ல, உண்மையா தான் சொல்றேன்.
இல்லங்க, சர்ப்ரைஸா டிக்கெட் புக் பண்ணிருக்கலாம் கேக்குறேன்.
ஆமா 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 ஆமா.
ஆமா ஆமா ஆமா.
முன்ன கூடிய சொல்லல, சொல்றது இல்லையாங்க, வேலை இருக்குங்க.
எந்த என்ன?
ஏய், நீங்க எங்கேயாச்சும் போறா இருந்தா திருது பண்ண தான் எங்களுக்கு சொல்றீங்க.
ஆமா,
ஏய் நாளைக்கு வேலை பாத்துக்கலாம், வா கிளம்பு.
ஆ, அப்புறம் என்ன?
அது என்னன்னா நீங்க வந்து எப்பயுமே வெட்டியான ஆட்க. நாங்க வந்து எப்ப வேணாலும் புக் பண்ணி சர்க்குன்னு
வெட்டியா இருக்கா?
சேர்த்து பாத்தியா?
கூப்பிடுவோம், நீங்க வந்துருவீங்க.
சத்தியமா உண்மையிலே செருப்ப க- செருப்ப கழட்டி அடிச்ச மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டேல.
நாங்க அப்படி கிடையாது ப்ரோ. நமக்கு ஏகப்பட்ட
இல்ல, எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
இல்ல இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா பார்த்தா தெரியல, கொஞ்சம் பேச பேச தெரியுது.
அப்ப எங்களுக்கு வீடு எங்களுக்கு எங்களுக்கு வீடு வாசல் இல்ல, குடும்பம் குட்டி இல்ல,
யாருக்கு?
ஏதோ
நாங்க சம்பாதிக்க வேணாம்னா.
ஆ, நீ சம்பாதிக்க வேணாம் அதெல்லாம் சொல்லல.
ம்
ஆனா ஆல்ரெடி அப்படித்தான் இருக்கிய ரெண்டு பேருமே. எப்ப பார்த்தாலும் என் நேரமா ஆபீஸ்லயே ஒரு ஆபீஸ் ஒண்ணு போட்டுக்கிறிய. ஆபீஸ்ல என் நேரம் உட்காந்துக்கிட்டு எவனுக்காச்சும் போன் அடிச்சு வம்புழுக்கிறிய, இல்ல எவன்டையாச்சும் போன் அடிச்சு ப்ரமோஷன் வாங்குறிய.
ம் ம்
நாங்க அப்படி இல்ல. நாங்க வேலைக்கு போனாதான் சோறு. அதனால வந்து நாங்க வேலைக்கு போய் தான் ஆகணும்.
ப்ரொமோஷனே வர மாட்டேங்குதுடா டேய். உங்க வாயில இருந்தா ப்ரொமோஷனே கிடைக்க மாட்டேங்குது. வர்றதுக்குள்ள தட்டி தட்டி போயிடுதுடா.
சரி ரைட்டு, இப்ப என்ன வர்றீங்களா வரலையா?
அவன் எங்கடா
அவ்வளவுதான்.
அதான் இருந்தாலும் அவிச்சு புரியல, எவனையாச்சும் சவுண்டுல
அவன் தொலைஞ்சு போறான்? போன் அடிச்சா தூங்கிட்டு இருக்கானா?
ஏய் ஆமா,
யாரையாச்சும் அவிச்சு புரிய டக்குன்னு. எங்களுக்குன்னா ப்ரமோஷன் இழுத்தாலே யாரு நீங்களா?
ம்.
உங்க சேனல் மயிருக்கு என்ன ஒரு ப்ரமோஷன் அப்படின்னு சொல்லி எங்கெல்லாம் அடிச்சு விட்டு போயிறாங்க, காய் அடிச்சு விட்டுறாங்க.
சரி சரி, இப்ப நாங்க ஆபீஸ்ல இருந்து கிளம்புறோம். இப்ப நான் கிளம்பி வந்துருவோம்.
சரி
அப்ப நீங்க கிளம்பி இருக்கீங்க.
சரி, நீங்க கிளம்பி வந்துருங்க.
ம்.
நான் கிளம்பி நேரா கம்பெனில இருக்கேன், வேலை இருக்கு.
அவன் போன அவன் போ அவன் போன் எடுக்க மாட்டேங்கிறானே.
அவன் போன் எடுக்க மாட்டேங்கிறான்.
ஆ,
போன தூங்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.
அவன் ஒரு இவன் இவெல்லாம் எப்படி இப்ப கலை இவனுக்கு எப்படி பொண்ணு பாக்குறதுன்னு தெரியல.
அவன்.
ம் பத்து மணி பதினொரு மணிக்கு தூங்கிட்டு
சரி இப்ப வர்றியா வரலையா அதை மட்டும் சொல்லு. சும்மா கம்பெனிக்கு போறேன் அதுக்கு போறேன்னு சொல்லாத.
அதாவது அந்த இந்த தேவையெல்லாம் பேசுறது, புக் பண்றது இதெல்லாம் அதெல்லாம் முதல்லயே சொல்லியிருக்கேன். நாங்க லீவை போட்டுட்டு இது பண்ணிட்டு இருப்போம்.
ஏய் என்கிட்ட எப்ப இரு.
சும்மா உங்க இஷ்டத்துக்கு நீங்க புக் பண்ணியா என்னங்க இப்ப ஓவரா பேசிக்கிறீங்க? என்னங்க
ஏய் என்கிட்ட காசு இருக்கும் போதாண்டா நான் கூட முடியும்.
டேய் இரநூறுன்னு நானூறுரூவா போயிரும்டா, வேஸ்டா போயிரும்டா.
ஏங்க காசு காசு நீங்க காசு இருக்கும் போது கூப்பிடுறாங்க, வேற கேக்குறாங்க. நான் கேக்குறேன், காசு இருக்கும் போது கூப்பிட சொல்லி.
டேய் ஒரு பழக்க வழக்கத்துல சரி நம்ம தம்பி இருக்காங்களே சரி சும்மா படத்துக்கு போயிட்டு வருவோமே ஒரு
தம்பி ஏண்டா
தம்பி இருக்கா ஏங்க, தம்பி இருக்காங்க பாசத்துல.
ஜாலியா.
நேத்தே என்கிட்ட போன் அடிச்சு தம்பி அண்ணன் இந்த மாதிரி புக் பண்றேன்டா எல்லாரும் ஜாலியா போவேன்னு சொல்லியிருந்தா
ஏண்டா சரி
டேய்
வேலைக்கு வரலன்னு சொல்லியிருப்பான்.
சரி தம்பி
டேய்
வேலையா
தானே கூப்பிட்ட உடனே வந்துருவேன்னு பார்த்தேன்.
டேய்
திருப்பி நான் கேக்குறேன், கூப்பிட்டோடே வர கிடையாது ஐட்டம் பாக்க.
டேய் நான் இப்பயும் நான் சொல்றேன் கேளு. காசு குடுக்கறவங்க கேக்குறவட்ட குடுக்கான்னு தெரிஞ்சா நம்ம கேட்க போறோம். சரி கேட்டு பாப்போமேன்னு கேட்டா குடுத்துட்டாப்ல என்ன பண்ண சொல்ற?
சரி கேட்டு பாப்பேன்னு கேட்டு கொடுத்துட்டாப்லையா?
ஆமா
ஆமா டேய் அண் ம்
அப்போ ஒண்ணு பண்ணுங்களேன், எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா தேவைப்படுது, கேட்டு பாப்போமே, லைட்டா கேட்டு பாருங்க.
ம் லைட்டா கேட்டு பாக்குறேன், கொடுத்தா கையில கொடுத்துறேன்.
சரி இல்லைன்னா ஜிபே கூட பண்ணுங்க, பரவாயில்ல.
அப்பா அப்பா இருப்பா, இப்ப நீ என்னப்பா படத்துக்கு கிளம்பிட்டியா இல்லையாப்பா?
எப்பா எப்பா எங்க இப்ப போன் அடிச்ச உடனே பேசி அஞ்சு நிமிஷம் கூட இல்ல படத்துக்கு கிளம்பிட்டாங்கன்னா என்னப்பா? எப்பா நான் திருப்பியும் சொல்லிட்டேன்ப்பா.
ஏய்
எப்பா இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் சும்மா வச்சுக்கிட்டு போனு ரெண்டு போனை காதுல வச்சுக்கிட்டு அங்கிட்டு ஒரு ஆள் பேசிக்கிட்டு இருக்கேன், இங்கிட்டு ஒரு ஆளு எப்படியோ
அதெல்லாம் இங்க இரு, அதெல்லாம் தெரியாது. ரொம்ப நாள் கழிச்சு எங்க அண்ணன் படத்தை தேட்டர்ல பார்க்க போறேன்.
டெய்லி நீங்க வந்து எப்படின்னா டெய்லி வந்து டெய்லி ப்ரொமோஷன் பேசி டெய்லி வந்து ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வாங்குறீங்களா?
ம் உன் வாயில உன் காலடி முன்னாடி தான் நான் சுத்தி போறேன்.
இதுல இன்னொன்னு இன்னொன்னு கேள்விப்பட்டேன், கேமுக்கெல்லாம் நிறைய இந்த ரம்மி கேமுக்கெல்லாம் நிறைய வாங்கியிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன்.
டேய் டேய் இங்க இரு, அந்த மாதிரி ரம்மி கேமுக்கு மட்டும்
இந்த வேலையே வச்சுக்கூடாது
இல்ல இல்ல
ப்ரொமோஷன் நாங்க பண்ணவே மாட்டோம், கோடி ரூபா கொடுத்தாலும்.
சும்மா அதெல்லாம் கிடையாது. நான் நான் கேள்விப்பட்டேனே, ரம்மி பேஷனுக்கு நீங்க வாங்கியிருக்கீங்க ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு ஏமாத்திட்டீங்களா?
ஆத்தா எந்த எந்த வீடியோ நீ போட்டது நீ பார்த்த?
கேள்விப்பட்டாங்களா அதுக்கு?
நான் ப்ரொமோஷன் வீடியோ எந்த வீடியோ போட்டேன்னு பார்த்தேன்.
எந்த வீடியோ ரம்மி வீடியோ எந்த வீடியோ போட்ட பார்த்த நீ?
அதுதான் நீங்க வாங்கிட்டு ப்ரொமோஷன் பண்ணிட்டு சொல்லிட்டு அப்புறம் போனே எடுக்க மாட்டேங்கிறீங்களா திருப்பி.
ஐயோ அப்படியே அவங்க விட்டுருவாங்கல்ல.
சும்மா வாங்கி
டேய் டேய் டேய்
ஆமா உடனே டேய், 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 உடனே
ஏமாத்துறீங்களா நினைக்கிறேன்.
அப்படியே அவங்க விட்டுருவாங்கல்ல. நீ அதை வாங்கிட்டு அதை வாங்கிட்டு
விளையாடுத்தனம் பண்ணிக்கிட்டு என்ன ஏமாத்திட்டீங்க? சும்மா ஓடி போன் அடிச்சு இந்த பண்ணிடுவோமே பண்ணிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா டக்குன்னு சின்ன கண்ணு பெரிய கண்ணு ரெண்டு சேர்த்து வாங்கியிருக்கீங்க.
ம் ஏய் அவங்க என்ன பக்கத்து வீட்டுக்காரங்களா ஏமாத்துறதுக்கு? அவங்க கொண்டு உள்ள வச்சிருவாங்க தெரியுமா தெரியாதா?
ஆமா அந்த பண்ணுவோம் இந்த பணம் இழுத்துருச்சு இருக்கலாம்ல.
அவங்க அவங்க எல்லாமே ப்ராப்பரா பண்றவங்க.
சரி ரைட்டு அதை விடு. இப்ப கிளம்புறியா கிளம்பலையா அதை மட்டும் சொல்லு.
ம்
எனக்கு வள வளன்னு பேசுனா எனக்கு பிடிக்காது.
கிளம்புதா கிளம்பலையாவா?
இப்ப நான் வர்றனால இப்ப தனுஷ் அண்ணன் வராரு பாரு ராம்நாட்டுக்கு.
தனுஷ் வராரா?
ஆமா ரொம்ப நாள் ஆச்சுல படம் பாக்குறதுக்கு, அவரோட தான் பாக்க
எதுக்கு? சரி
ஏய் ஏன் போட்டு நீ வேற.
போறோம்.
ஏய் அக்கா
ம்
இல்ல ஆல்ரெடி சுத்தின பூவெல்லாம் எடுத்துட்டாப்ல.
ஆமா ஆல்ரெடி வந்து எனக்கு நிறைய பேர் சுத்தி அடின்னு அடிச்சு முடிச்சு வச்சிருக்காங்க.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா இப்ப அந்த நிமித்துல திருப்பி திருப்பி குன்ன விட்டுருவான்.
நீங்க எங்க வந்து அடிச்சு நிற்கலாம்? நீங்க என்ன ஆஹ் சரி, எதுவும் சொல்ற மாதிரி தெரியல.
ஏய்
நீங்க திடீர்னு நீங்க சொல்ல முடியாது. நீங்க ரெண்டு பேரும் பிராங்கு கூட என்ன போன் பண்ணி பண்ணுவீங்க, வீடியோ பண்ணுவீங்க.
டேய் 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 பிராங்க்
எனக்கு
டேய், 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 பிராங்கு.
இல்லடா, என்னடா நீ இப்படி பேசுற? ஏண்டா எப்ப பார்த்தாலுமே காசு இல்லாமயே இருப்போமா?
ஏய்
கையில காசு இருக்கும்போது ஒரு சந்தோஷமா ஜாலியா அண்ணன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, சரி அப்படியே போயிட்டு வருவோமேன்னு பார்த்தா இப்போ ஓவரா பேசாத நீ.
ஆஹ் போட்டு போய்
இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு சனிக்கிழமை. என்ன செவ்வாய்க்கிழமை உன் காலடி மண் எடுத்தாப்பா சுத்தன.
சரி.
வேற வழியே இல்லப்பா, வேற வழியே இல்லப்பா.
ம்.
சரி ரைட்டு. காலடி மண்ணு சுத்துறது நான் வந்து மண்டலம் நினைச்சேன்.
ம்
உட்காந்து உட்காந்து மண்ணுல தேய்ங்க.
அது வந்து அள்ளிட்டு போ.
அ- அள்ளிட்டு போய் அள்ளிட்டு போய் உன்னை சுத்தி
நான் வேணா இப்ப வரும்போது அள்ளிட்டு வருவாப்பா.
ஆஹ் இல்ல நான் அதான் சொல்றேன், வீட்டை சுத்தி தெளிக்கணும் புட்டி மண்ணள்ளி.
போட்டு எரிச்சு விட்டுரு.
அப்பதான் கொஞ்சமாச்சும் அது கொஞ்சம் எனக்கு என்ன மாதிரி இந்த உழைக்கிற புத்தி எனக்கு இந்த மாதிரி கோல்மால் பண்ணி உழைக்கிற
டேய்
ஏய், அவர் திருட்டடி மன்னன் தான். அதுக்காண்டி இதுக்காண்டி இப்படி சொல்லாத. கோல் மால் இல் மால்லாம்.
ஆமா.
ஏன் அப்படித்தாங்க. ஒண்ணு ஒண்ணு திருக்கடி மண்ணு, இன்னொன்னு இந்த கோல்மால்,
ம்.
மரியாதையா பேசிக்கப்பா தம்பி, மரியாதையா பேசிக்க, தெரியுமில?
இன்னொன்னு பொம்பளை சோக்கு நிறைய இருக்கு. பொம்பளை சோக்கு அத்தாடி அத
டேய் பொம்பளை சோக்கா, எனக்கு பொம்பளை வாடகை ஆகாதுடா.
பொம்பளை வாடே ஆகாதா?
நல்லா வேண்டாடா.
நான் எதுவும் சொல்ற மாதிரி இல்ல. அதுதான். ஆமா அக்கா, உங்க வீடியோல பாத்தேன், அக்காவே சொல்லிவிட்டாப்புல என்ன வேலையை எடுத்து தானே தெரியும், சுத்தி அதான் சொல்லி
சங்கட்ட
ஐயோ.
தோசையை ஊத்து அப்படின்னு சொன்ன மாதிரிதான் இருக்கு.
சங்கட்ட குஸ்கா. சரி ரைட்டு, நான் கிளம்பிட்டா.
சரி கிளம்பிரு கிளம்பிரு, வந்துகிட்டே இருக்கான்
நான் வந்து வந்துருவேன். நான் பத்து நிமிஷம்
ஆஹ்
வந்துகிட்டே இருக்கான்.
பத்து நிமிஷத்துல வந்துருவேன்.
அதுக்கு வாங்க வாங்க, நல்லபடியா வாங்க. வந்து வீடு பூட்டி கிடக்கு, வீட்டை பார்த்து போங்க.
நல்லா அதான் எதுக்கும் தெரியல.
இல்ல, ஒரு லோன் ஆபீசரை வர சொல்லியிருக்கேன்.
ம்
அவர் வருவாரு, உட்காந்து.
கிளம்பு.
லோன் லோன் ஆபீசர் வரட்டு, நான் திறந்து போட்டு உட்காந்துருக்கேன். தருவாரா? நான் திறந்து போட்டு உட்காந்துருக்கேன்.
ரெண்டு லட்ச ரூபா போதுமா?
சரி ரைட்டு, சரி ரைட்டு, வர்றேன் வர்றேன்.
இங்க வாங்க, எனக்கு பிரச்சனை இல்ல. ஒரு போதும் எடுத்து நான் மாட்டுக்கு உட்காந்துருக்கேன் வச்சுக்கோங்க.